Hi friends, welcome back to ஆன்மீக வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கடனை கரைக்கும் காலபைரவர் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். காலபைரவரை வழிபாடு செய்வதற்குரிய திதியாக திகழ்வதுதான் அஷ்டமி திதி. அதுவும் தேய்பிறை அஷ்டமி என்பது நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அஷ்டமியாக திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி என்பது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவதால் அந்த அஷ்டமியை ருண விமோச்சன அஷ்டமி என கூறுகிறோம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அஷ்டமி தினத்தில் நாம் காலபைரவரை வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய கடன்கள் அனைத்தும் தீரும் என கூறப்படுகிறது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நம்முடைய கஷ்ட காலத்தில் நமக்கு துணை புரியக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவர்தான் காலபைரவர். காலபைரவரை முழு மனதோடு அனுதினமும் வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும். நமக்கு பாதுகாவலனாக காலபைரவர் என்றென்றுமே நமக்கு துணையாக இருப்பார் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி தினத்தில் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை ஜனவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று ராகு காலமான 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் ஆலயத்தில் செய்ய வேண்டும். எந்தவித பேரமும் பேசாமல் ஒரு பூசணிக்காய், ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம் இவை மூன்றையுமே வாங்கிக் கொள்ளுங்கள். பைரவரின் சன்னதிக்கு முன்பாக பூசணிக்காயை சரிபாதியாக நறுக்கி உள்ளே இருக்கும் விதைகளை நீக்கிவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் நல்லெண்ணெய் அல்லது இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற துணியில் 27 மிளகுகளை வைத்து மூட்டையாக கட்டி திரி போல தயார் செய்து போட்டுக்கொள்ள வேண்டும். தேங்காயையுமே சரிபாதியாக உடைத்து அதில் நெய் ஊற்றி சாதாரண திரி போட்டு தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எலும்புச்சம்பழத்தையும் சரிபாதியாக நறுக்கி அதிலுமே நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 6 தீபத்தையும் ஒரு தட்டில் வைத்து அதனுடன் நெல்லிக்கனி அல்லது பிஸ்கெட் பாக்கெட் போன்றவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு இந்த தீபங்களுக்கு செவ்வரளி மலர்களையும் வைக்க வேண்டும். இப்போது காலபைரவருக்கு முன்பாக இந்த 6 தீபங்களையுமே ஏற்றி காலபைரவரை 8 முறை வலது புறமாகவும் 8 முறை இடது புறமாகவும் தீப ஆரத்தி காட்ட வேண்டும். அவ்வாறு தீப ஆரத்தி காட்டும்போது ஓம் ஸ்ரீம் காலபைரவாய நமக எனும் மந்திரத்தை கூறிக்கொண்டே காட்ட வேண்டும். பிறகு இந்த தீபங்களை அப்படியே காலபைரவருக்கு முன்பாக வைத்து அந்த தீபச் சுடரொளியை பார்த்தவாறு ஓம் ஸ்ரீம் காலபைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமக எனும் இந்த 3 மந்திரத்தையுமே 108 முறை கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அந்த கஷ்டங்கள் நீங்குவதற்குரிய பணவரவும் உண்டாகும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு இந்த பிஸ்கட் பாக்கெட்டை அருகில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தானமாக தந்துவிட வேண்டும். நெல்லிக்கனி வைத்திருந்தால் ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு தானமாக தந்துவிட வேண்டும்.
ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம். பூசணிக்காய் தீபத்தை மட்டும் தவிர்த்துவிட்டு மற்ற 2 தீபங்களையுமே ஏற்றி வைத்து வீட்டிலேயே இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையான செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியை முழு மனதோடு காலபைரவரை வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்குரிய பணவரவு உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.